வணக்கம். இது tamilwinனின் மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
வெளிச்சத்துக்கு வந்த பிள்ளையானின் கொலை பட்டியல் கசிந்தது தகவல். அரசின் படுகொலைகளை அரசே விசாரிப்பதை ஏற்க முடியாது, Sridharan பகிரங்கம். காணாமலாக்கப்பட்ட லலித் குகனின் வழக்குகள் சிஐடிக்கு மாற்றம். குற்றம் நடந்த இடமே செம்மணி, சர்ச்சையை தோற்றுவிக்கும் சிறுவர்களின் எலும்புக்கூடுகள். யாழில் துயர சம்பவம், முன்னணி பாடசாலை உயர்தர மாணவி பரிதாப மரணம். வவுனியாவில் காவல்துறையின் அராஜகம், சபையில் அறிவித்த MP Archuna. Tamil பேசும் மக்களுக்கான மொழியுரிமை ஆணையாளருக்கு பறந்த கடிதம். அம்பானியை பின்தொடரும் அதானி.
தொடர்வன விரிவான செய்திகள்.
முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தனிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் மேலும் படுகொலைகள் தொடர்பில் பல உண்மைகள் வெளிப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தற்போது தடுப்பு காவலில் உள்ள முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் தொடர்பான விசாரணைகள் சமீபத்திய நாட்களில் தொடர்கின்றன. குறிப்பாக மட்டக்களப்பில் உள்ள அவரது அலுவலகத்தில் புலனாய்வுத்துறை கவனம் செலுத்துகின்ற நிலையில் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளில் சிஐடியினர் தலைமையிலான விசாரணைகளில் கணிசமான அளவு தகவல்கள் கிடைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. 2008ஆம் ஆண்டு மட்டக்களப்பு பகுதியில் ஒரு காவல்துறை புலனாய்வு அதிகாரி மற்றும் ஒரு இளைஞர் சுட்டுக் கொன்ற சம்பவம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. 2008ஆம் ஆண்டு காத்தான்குடி பகுதியில் புலனாய்வு அதிகாரி சுட்டுக் கொன்றதில் பிள்ளையானின் அமைப்பைச் சேர்ந்த ஒருவர் ஈடுபட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அவர் மற்றொரு நபருடன் மோட்டார் சைக்கிளில் பயணித்த போதே சுட்டுக் கொல்லப்பட்டதாகவும் துப்பாக்கிச் சூட்டின் விளைவாக இருவரும் மரணித்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அத்தோடு 2007 தொடக்கம் 2008 காலகட்டத்தில் ஒரு தொழிலதிபர் கொல்லப்பட்டதாக விசாரணைகள் தெரிவிக்கின்றன. இந்த சம்பவம் மட்டக்களப்பு பகுதியில் நடந்ததாகவும் பாதிக்கப்பட்டவர் ஒரு குளப்பகுதி வழியாக படகில் பயணித்த போது சுட்டுக் கொல்லப்பட்டதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. இந்த தகவல்கள் அனைத்தும் கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் காணாமல் போனது மற்றும் கொலை செய்யப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் வழக்குக்கு கூடுதலாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இதன்படி கிழக்கு மாகாணம் முழுவதும் பல முகாம்களை pillaiyan நடத்தி வந்ததாகவும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்த முகாம்கள் தன்னை எதிர்க்கும் நபர்களை தடுத்து வைக்க பயன்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்ற நிலையில் இந்த முகாம்களில் தற்போது குற்றப்புலனாய்வுத்துறை அதிகாரிகளின் மேற்பார்வையில் ஆய்வு மேற்கொள்ளப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த பின்னணியில்தான் சிவனேசதுரை சந்திரகாந்தனின் நெருங்கிய சகாக்கள் கைது செய்யப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை அரசால் நிகழ்த்தப்பட்ட படுகொலைகள் தொடர்பில் அந்த அரசாங்கமே விசாரணைகளை முன்னெடுப்பதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் Sridharan தெரிவித்துள்ளார். அத்துடன் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தமிழர்களை மாற்றாந்தாய் மனநிலையுடன் கையாள்கின்றார்கள் என்றும் Sridharan சுட்டிக்காட்டினார். அது மாத்திரமன்றி ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டர்க்கின் அண்மைய இலங்கை விஜயமும் அவரது அவதானிப்புகளும் எதிர்வரும் செப்டம்பர் மாத கூட்டத்தொடரில் இலங்கைக்கு சாதகமாக அமையும் என்றும் அவர் நம்பிக்கை வெளியிட்டிருந்தார். அதேவேளை நாட்டின் வெளிவிவகார அமைச்சர் என்ற ரீதியில் தனது பதவியை தக்க வைத்துக் கொள்வதற்காகவும் சர்வதேசத்தின் மத்தியில் நாட்டை காப்பாற்றுவதற்காகவும் விஜித ஹேரத் அவ்வாறு பேசுகின்றார். எனினும் மீறல்களாலும் தொடர்ச்சியான ஒடுக்குமுறைகளாலும் பாதிக்கப்பட்ட தரப்பான தமிழர்கள் அவரது கருத்தை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதேபோன்று ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் 2015ஆம் ஆண்டு இலங்கை தொடர்பில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தை நிராகரிக்கும் தற்போதைய அரசால் உள்ளக பொறிமுறை ஊடாக எவ்வாறு பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நீதியை பெற்றுத்தர முடியும்? பாதிக்கப்பட்ட தரப்பினர்தான் தமது தேவை என்னவென்பதை கூற வேண்டும். இலங்கை அரசால் நிகழ்த்தப்பட்ட படுகொலைகள் தொடர்பில் இலங்கை அரசே விசாரணைகளை முன்னெடுப்பதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் தெரிவித்தார். வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களான லலித் வீரராஜ் மற்றும் குகன் முருகானந்தன் ஆகியோர் தொடர்பான விசாரணை குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இந்த வழக்கு இறுதியாக 2014ஆம் ஆண்டு மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்டதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இன்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். குறித்த வழக்கு விசாரணையில் எந்த முன்னேற்றமும் ஏற்படவில்லை என்றும் அச்சுவேலி காவல் நிலைய பொறுப்பதிகாரி 17 சந்தர்ப்பங்களில் நீதிமன்றத்திற்கு வழக்கு தொடர்பான உண்மைகளை பதிவு செய்துள்ளதாகவும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். வழக்கின் முன்னேற்றம் குறித்து கடந்த ஜூன் மாதம் 3ஆம் தேதி அன்று பதில் காவல்துறை மா அதிபர் அச்சுவேலி காவல்துறை மற்றும் யாழ்ப்பாணம் பிரிவு குற்றப்பிரிவு அதிகாரிகளிடம் விசாரணை மேற்கொண்டார். அதன்படி வழக்கு தொடர்பான அனைத்து கோப்புகளும் ஜூன் மாதம் 11ஆம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அனுப்பப்பட்டதாக விஜயபால குறிப்பிட்டார். குறித்த விசாரணையை இனிமேல் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கொலை மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றப்புலனாய்வு பிரிவு கையாளும் என்றும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். போருக்கு பின் காணாமல் போனவர்களான லலித் மற்றும் குகன் ஆகியோரின் வழக்கு குறித்தும் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் போருக்கு பின்னரான காலத்தில் காணாமல் போனவர்கள் தொடர்பான விசாரணைகளின் முன்னேற்றம் குறித்தும் இந்திக்க இதன்போது எழுப்பிய கேள்வி குறிப்பிடத்தக்கது. செம்மணி புதைகுழியில் சிறுவர்களின் எண்பு தொகுதிகளும் அடையாளம் காணப்பட்டுள்ளன. சிறுவர்களை எந்த விதத்திலும் குற்றவாளிகளாகவோ குற்ற செயல்களில் ஈடுபட்டவர்களாகவோ கருத முடியாது. எனவே நிச்சயமாக குற்றம் நடைபெற்ற இடமாகவே இந்த செம்மணி புதைகுழி காணப்படுகின்றது என்று சிரேஷ்ட சட்டத்தரணி KS Ratnavel தெரிவித்துள்ளார். யாழ் செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் அடையாளம் காணப்பட்ட மனித புதைகுழி தொடர்பான வழக்கில் காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் சார்பான சிரேஷ்ட சட்டத்தரணி KS Ratnavel நேற்று அகழ்வு பணிகளின் போது முன்னிலையானார். செம்மணி புதைகுழியில் 12ஆம் நாள் அகழ்வு பணி இடம்பெற்றுள்ளது. மேலும் புதைகுழிகள் இருக்கலாம் என்று சந்தேகிக்கப்பட்ட புதிய பகுதிகளிலும் அகழ்வு பணிகள் இடம்பெற்று வருகின்றன.
மாறாக சடலங்கள் சடுதியாக புதைக்கப்பட்ட இடம் போல் காணப்படுகின்றது. சிறுவர்களின் எண்பு தொகுதிகளும் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இது மிக பெரும் சர்ச்சையை தோற்றுவிக்கின்றது. சிறுவர்களை எந்த விதத்திலும் குற்றவாளிகளாகவோ குற்ற செயல்களில் ஈடுபட்டவர்களாகவோ கருத முடியாது. எனவே நிச்சயமாக குற்றம் நடைபெற்ற இடமாகவே இந்த புதைகுழி காணப்படுகின்றது. இந்த விடயத்தில் மிகவும் அக்கறையுடன் ஆய்வாளர்கள் செயற்பட்டு வருகின்றார்கள். தினமும் கண்டெடுக்கப்படும் விடயங்கள் உத்தியோகபூர்வமாக ஊடகங்களுக்கு அறிவிக்கப்படுகின்றன. அகழ்ந்தெடுக்கப்படும் எண்பு தொகுதிகள் யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளன. அகழ்வு பணிகள் சுமூகமாக இடம்பெறுகின்றன. அகழ்வு பணிகள் தொடர்ந்தும் இடம்பெற அனைவரினதும் ஒத்துழைப்பும் தேவை என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. யாழைச் சேர்ந்த பாடசாலை மாணவி மகரகம அபேஷ வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். யாழ் பருத்தித்துறை மெதடிஸ்த பெண்கள் பாடசாலை மாணவியான இவர் நேற்று மாலை 5 மணியளவில் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. உயிரிழந்த மாணவி இரத்த புற்றுநோய் காரணமாக மகரகம தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. கரணவாய் மூத்த விநாயகர் கோவில் பகுதியைச் சேர்ந்த 19 வயதுடைய சுகந்தன் பூமிகா என்ற மாணவியை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். மாணவியின் மரணம் கரணவாய் பகுதியில் பெரும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. பிரதேச சபை தீர்மானம் எடுக்கப்பட்ட பிறகும் வவுனியா ஓமந்தை பகுதியில் காவல்துறையினர் தனியார் காணிகளை அடாத்தாக கைப்பற்றி வைத்திருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்ட போது அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். இதேவேளை இந்த விவகாரம் பெரிய பிரச்சினையாக மாறிக்கொண்டிருப்பதாகவும் இன்றைய தினம் கூட காவல்துறையினர் அங்கு சென்று எல்லை அமைத்துக் கொண்டிருப்பதாகவும் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். இதன்படி குறித்த விடயத்தை பொது பாதுகாப்பு அமைச்சரின் கவனத்துக்கு கொண்டுவர விரும்புவதாகவும் அவர் கூறியுள்ளார். மாநகர சபை மற்றும் நகரசபை சட்டத்தை தமிழ் மொழியில் மொழிபெயர்க்க வேண்டும் என்பதை வலியுறுத்த கோரி வடக்கின் உள்ளூராட்சி ஆணையாளர் தேவநந்தினி பாபுவிடம் மகஜர் ஒன்று கையளித்துள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் வடக்கு மாகாண ஆளுநரும் கொழும்பு மாநகர சபையின் உறுப்பினருமான உமாச்சந்திர பிரகாஷ் தெரிவித்துள்ளார். மாநகர சபை மற்றும் மாநகர சபை சட்டத்தை தமிழ் மொழியில் மொழிபெயர்க்க வேண்டுமென நாம் நீண்ட காலமாக வலியுறுத்தி வருகின்றோம். இது தமிழ் பேசும் மக்களுக்கான மொழி உரிமையை உறுதி செய்யும் ஒரு முக்கிய சட்டமாக இருக்கின்றது. ஆனால் இன்று வரை அதற்கான தீர்வு கிடைக்காமையால் மீண்டும் இதனை வலியுறுத்தி கடிதம் வடக்கின் உள்ளூராட்சி ஆணையாளரிடம் கையளித்துள்ளோம். இதனால் மாநகர சபைகள் மற்றும் நகர சபைகளின் சட்டங்களை தமிழ் மொழியில் மொழிபெயர்ப்பது தமிழ் பேசும் மக்களின் சட்ட உரிமைகளை உறுதி செய்வதோடு அவர்களின் சட்ட விழிப்புணர்வையும் அதிகரிக்கும். இது உள்ளூராட்சி மன்றங்களின் செயற்பாடுகளை புரிந்து கொள்வதற்கும் அதில் பங்கேற்பதற்கும் உதவும் என்று நம்புகின்றேன். எனவே மாநகர சபை மற்றும் நகரசபை சட்டத்தை தமிழ் மொழியில் மொழிபெயர்க்க வேண்டுமென்ற கோரிக்கை மிகவும் அவசியமானது மற்றும் முக்கியமானதுமாகவே உள்ளது. இதேவேளை செம்மணி மனித புதைகுழி விவகாரம் தமிழ் மக்களின் உணர்வுகளுடன் ஒன்றிணைந்த ஒரு விடயம்.
விடயத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தீர்வு வேண்டும் என்பதே எமது நிலைப்பாடு. அந்த வகையில் செம்மணி விவகாரத்தில் நான் கூறும் அல்லது வெளிப்படுத்தும் கருத்தை எனது தலைமை ஏற்கும் என்ற நம்பிக்கை எனக்கு உள்ளது. எனது கருத்தை நிராகரிக்கும் நிலை உருவானால் கட்சியை விட்டு வெளியேறவும் தயங்க மாட்டேன் என்று அவர் தெரிவித்துள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது. இந்தியாவின் முதல் 10 இடங்களில் உள்ள பணக்காரர்களின் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி ரிலையன்ஸ் நிறுவனத்தின் தலைவர் முகேஷ் அம்பானி முதலிடம் பெற்றுள்ளார். அவரின் மொத்த சொத்து மதிப்பு சுமார் 115.3 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பணக்காரர்களில் இந்தியாவில் முதல் இடத்திலும் உலகளவில் 15வது இடத்திலும் அவர் பட்டியலிடப்பட்டுள்ளார். இதேவேளை இலங்கையில் முதலீடுகளை மேற்கொண்டுள்ள அதானி நிறுவன தலைவர் கௌதம் அதானி இந்திய பணக்காரர்களில் இரண்டாம் இடத்தில் தரப்படுத்தப்பட்டுள்ளார். அவரின் சொத்து மதிப்பு 67 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. உலகளவில் அவர் 24வது பணக்காரராக விளங்குகின்றார்.
இத்துடன் tamilwinனின் மாலை நேர செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.